70 ஆண்டுகளுக்கு முன்பாக நம்மளுடைய தந்தை பேராயர் ஐயா அவர்கள் ஒரு சிறுவனாக, 15 வயது சிறுவனாக ஒரு அரக்கால் சட்டை போட்டு நடந்து வந்த இதே சாலை, அவருடைய இறுதி ஊர்வலமும் இதே சாலையில தான் நடந்தது. அவர்கள் இந்த சாலையில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தடவை அவங்க போயிருப்பாங்க. இது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சாலையாக அமைந்தது. அதனால மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களிடத்துல நாங்கள் ஒரு கோரிக்கை வைத்திருந்தோம், இந்த சாலையை நம்மளுடைய தந்தை பேராயர் ஐயாவுடைய பேர்ல இந்த சாலையை மாற்ற வேண்டும் என்று. ஆண்டவருடைய பெரிய கிருபையால் நம்மளுடைய முதலமைச்சர் ஐயா அவர்கள் இந்த கோரிக்கையை ஏற்று இந்த சாலையை நம்மளுடைய பேராயர் esra sargunam சாலை என்று மாற்றி இருக்கிறார்கள். அவர்களுக்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன்.
தடைகளை அகற்றோ நேர் முன்னே செல்ல ஜெய வீரனாய் நானும் பின் வருவே.